Welcome ஹோட்டலுக்கு போகும்பொழுது ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார், ரொம்ப பசியாக நின்றுக்கிட்டு இருந்தார். சரி, அவருக்கு எதாவது வாங்கி கொடுக்கணும்னு என்ன பண்ணிட்டேன், உள்ளே போய் எனக்கு ரொம்ப பசி சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு ஒரு சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணிட்டேன், வெளியே வந்து கொடுக்கலான்ட்டு. நான் வெளியே வந்து அவர் இல்லை. நானும் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 தெரு சுற்றி சுற்றி பார்த்தேன், கடைசி வரலாம் பாருங்க. கொஞ்ச நேரம் மிஸ். ஒன்று நான் என்ன பண்ணிக்கணும், கொடுக்கணும்னு நினச்சாலும் உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். சரி, எப்படியும் நிற்க தானே போகிறாரு, அங்கே ஒரு கால் மணி நேரம் நிற்க போகிறாருன்னு நினச்சேன். பாருங்க, அன்னைக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் ஏன் தப்பு நான் மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க. அப்போ செய்ய வேண்டியது நம்ம என்ன பண்ணோம், இம்மிடியட்டாக செய்யணும். செய்யலைன்னா என்ன ஆகும், அது ஒரு வேற ஒரு விளைவை காண்பித்து விடும். இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறத இன்னைக்கு செஞ்சிருங்க. நாளைக்கு நீங்கள் தள்ளி போடணும்னு என்ன பண்ணாதீங்க, நினைக்காதீங்க.